இருக்கும், நீங்க போங்கன்னு அனுப்பிடுறார் இயேசு. ரெண்டு சீடர்களை மட்டும் அனுப்புறார். இவங்களும் போறாங்க. சொன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாங்க, விவரத்தை சொல்றாங்க. அந்த மனுஷன் ஒரு ஒரு இடத்தை காட்டுறாங்க. அங்கு எல்லாமே தயார் நிலையில இருந்தது என்று மறைநூல் நமக்கு சொல்லுகிறது. அன்றைக்கு மாலை தான் எஞ்சி இருந்த பத்து சீடர்களையும் கூப்பிடுறார். பத்து ரெண்டும் பன்னெண்டு பன்னெண்டு சீடர்களையும் உட்கார வச்சு என் உடல் என் ரத்தம்னு சொல்லி அப்பத்தை ரசத்தை உயர்த்தி அதுக்கு அப்புறம் தாங்க சொன்னாரு, என் நினைவாக செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாரு. நற்கருணையை உருவாக்கிய பிறகுதான் இன்றைக்கும் நாம் கொண்டாடுகின்ற இந்த திருப்பலி வழிவகை செய்தது. ஆண்டவர் செய்த அந்த ரகசியமான செயல் ஏன் தெரியுமா? அவர் பன்னெண்டு சீடர்களையுமே கூப்பிட்டு ஆ இந்த இடத்துக்கு போங்க, நான் நற்கருணை உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்னா அந்த கூட்டத்துல யார் இருக்கா? முக்கியமான ஒரு ஆளு, இயேசுவை காட்டி கொடுக்கிற எண்ணத்துல யூதாஸ். யூதாஸ் இருந்தான். அப்ப திருப்பலியை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இயேசுவை கைது செய்திருக்க கூடும். அப்ப இயேசு ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பிறகு, தன்னுடைய மரணத்திற்கு பிறகு உலகம் முடியும் மட்டும் என்னாலும் தன்னுடைய பிரசன்னத்தை காண்பிக்கணும்னு சொல்லி சீடர்கள் பத்து பேருக்கு கூட தெரியாம இந்த நற்கருணையை உருவாக்கினார். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அதன் பிறகுதான் அவர்கள் அதை உணர்ந்து கொண்டாங்க. ஓ, இது ஒரு மறைபொருள், மறைபொருள்னு சொல்லி. அன்பானவர்களே, ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பூசை சத்தியமங்கலத்துல?
ஒரே பூசை.
ஒண்ணுதானா? சில இடங்கள்லாம் ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும், நாலு இருக்கும். திருத்தலங்கள்லாம் போனால் நிறைய எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னும் ஒரு பூசை கூட முடியவே இல்லை. ஒரே ஒரு திருப்ப